இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுவிதமான முயற்சி வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது இவ்வளவு நாள் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா காரி துப்பி பார்த்துட்டாரு, அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வீக்கெண்ட்ல வந்து காரி துப்பி பார்த்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க நண்பர்களை கூப்பிட்டு 50 நாள் ஆச்சு, இன்னும் இவனுங்க கேம் ஆடுற மாதிரி தெரியல, என்ன பண்றானுங்கன்னு தெரியல, சரி நீங்களாவது கொஞ்சம் டேரக்டா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரி துப்பி பாருங்க, அப்பயாவது கொஞ்சம் திருந்துறானுங்களான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு புதுவிதமான முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் எந்த சீசன்லையும் பார்த்தீங்கன்னா 50 நாளைக்கு வந்து இந்த மாதிரி எல்லாரும் துப்ப வச்சிருக்க மாட்டாங்க. நார்மலா வந்து வீட்டு கூட பேசுங்க அப்படின்னு கூட பண்ணிருக்காங்களே தவிர இந்த மாதிரி டேரக்டா பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் அட்வைஸ்ன்ற பேர்ல காரி காரி துப்புறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆனா இதுல வந்து கடைசியா வியானாக்கு Raanav ஒரு அட்வைஸ் கொடுத்தா பாருங்க, வியானா அவனோட கியூட் ரியாக்ஷனை மட்டும் குறைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பார்க்கும்போது Raanav உனக்கு போன சீசன்ல நான் ஃபேன் இல்லை, ஆனா இந்த சீசன்ல நான் உன் ஃபேனியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மக்களோட ஒட்டுமொத்த குரலா நீ ஒன்று சொன்ன பாரு, அந்த ரியாக்ஷனை குறைச்சிக்கோங்கன்னு அப்பா அல்டிமேட் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனவே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா நம்ம ஆசினி கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. ஆசினியா அது யாரு அப்படின்ற மாதிரி கேட்டுறாதீங்க, நம்ம மீஷோ ஆசினி தான். அதாவது வியானா வந்து அந்த சக்கரை மேட்டர்ல இருந்து ஆக்சுவலாக பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த சக்கரை மேட்டரை பொறுத்த வரைக்கும் வியானா வீக்லி வீக்லி கேசரி செய்கிறாங்கன்ற விஷயம் இப்போ தான் வெளியே வருது. அதாவது இந்த ஃப்ரீ டேன்னு ஒரு டே இருக்கும் தெரியுமா, நம்ம வந்து சாட்டர்டேல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு காப்பாங்களே. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கேசரி செய்கிறாங்க போல. நான் கூட என்ன நினச்சேன், இந்த சக்கரை மேட்டரில் இந்த திவ்யா தான் தேவையில்லாம ஏதோ ஒரு வேலை பண்ணுது போல, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்குமே, அது மாதிரி இதுதான் சண்டை போடுது போல அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இந்த அம்மா வீக்லி வீக்லி கேசரி செய்யறதுக்கு சர்க்கரை எடுத்து காலி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக கொஞ்சோண்டு சர்க்கரை மட்டும் ரம்யா எடுத்து கொஞ்சமாக வச்சிருக்காங்க, எமர்ஜென்சிக்கு வச்சிருக்காங்க. ஸோ அந்த சக்கரை வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து இங்கே தான் இருக்குன்னு எடுத்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லைன்றதா கேள்வி வருது. ஆனால் எதுக்கு ஒரு பேக்கெட் சர்க்கரை எடுத்து கொட்டினா அது இவங்க தானே கரெக்டாக மேனேஜ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்டி ஐயோ அதை சொல்ற பாரு, வாய் வர வருது. அதாவது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தேவையில்லாமல் ஒரு கேசரி எடுத்து செஞ்சுட்டு உங்ககிட்ட யாராவது கேசரி செய்ய சொல்லி கேட்குறாங்களா? இது நான் கூட ஒரு நாள் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன், பார்த்தா பல நாள் தொடர்ந்து இதை பண்ணியிருக்காங்க போலவே. ஆனால் அதாவது வீக்லி வீக்லி அந்த ஃப்ரீ டேல வந்து கேசரி செஞ்சு மொத்த பேர் கொடுக்குறது. நான் கூட இந்த பிரஜன் வந்து இந்த கேசரியை வாங்கி நக்கிட்டு வியானாவே இந்த ஆள் திட்டுறானா, இந்த ஆளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் இப்போதான் தெரியுது, ஒரு வாரம் பண்ணல, பல வாரம் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே இந்த பீஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆசினி அந்த இடத்துல கோவப்படும் போது திவ்யா ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க, thank you அப்படின்னு சொல்லும்போது திருப்பி thank you அப்படின்ற மாதிரி அடிச்சாங்க பாருங்க, பா செம்மடி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் அந்த கியூட்டா thank you அப்படின்ற மாதிரி இழுக்கிறாங்களே, அப்படியே இழு இழுன்னு வச்சு இழுத்துன்னு போல அந்த அளவுக்கு வெறியாதுங்க. அந்த கியூட் ரியாக்ஷனை மட்டும் பார்த்தாலே எனக்கு செம்மையா ட்ரிகர் ஆகும். அதனால தான் சொன்னேன், Raanav அந்த இடத்துல கடைசியாக சொன்னார்ல, அந்த கியூட்டை கொஞ்சம் கம்மி பண்ணு அப்படின்ற மாதிரி, பா மனசுல இருக்க பாரமே குறைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. எனிவேஸ் உங்களோட கருத்தை சொல்லுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்கு போகிறோம். ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேர் வந்துட்டாங்க. சிங்கிள் ஓட்ட கூட பிக் பாஸ் கணக்கு எடுத்துட்டாரு. ஏன்னா இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி எப்படி சொல்றது, அவங்களுக்கு பிடிக்காத ஆளுங்களை நிறைய பேர் போட்டதுனால ஒரு ஓட்டு கூட கணக்கு எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டாங்க. ஆனால் நிறைய பேர் நாமினேஷன் வந்தது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அதுலேயும் சுபிக்ஷா தப்பிச்சது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் இல்லாத பீஸுகள்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த பீஸ்லாம் மோஸ்ட்லி வெளியே போனால் ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி தான் என்னோட ஒப்பீனியன். இந்த சீசனில் எல்லா சீசன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மிச்சர் சாப்பிட்ற கேட்டகரியெல்லாம் முதல்ல அடிச்சு வெளியே பற்றி விட்டுணும். ஏன்னா தப்பாக கேம் விளாட்றவங்க கூட பரவாயில்ல, அவனால ஏதோ ஒரு கண்டென்ட் வருது, அவனை அடி அடின்னு வச்சு கூட அடிக்கலாம், வச்சு அடிச்சாவது ரசிக்கலாம். ஆனால் இந்த பீஸுங்கெல்லாம் ஒரு பிரோஜனமும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில பேரில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் ஒரு ஆள். சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தப்பிச்சிட்டாங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் தப்பிச்சிட்டாரு, சபரியும் தப்பிச்சிட்டாரு. கானா வினோத், சபரி இவங்க ரெண்டு பேரும் நாமினேஷன் வந்தாலும் வெளியே போக வாய்ப்பு இல்லை. ஆனால் சுபிக்ஷா வெளியே வந்தால், அதாவது நாமினேஷனுக்கு வந்தால் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட சுபிக்ஷா தப்பிச்சது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கு. எனிவேஸ் அவங்களுக்கு பார்க்கலாம், இந்த ஒரு வாரம் அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஏதாவது வெளியே வராங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் அது வரையும் வைக்கல. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேப்டன்சி டாஸ்க் வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா புது விதமான ஐடியா பண்ணியிருக்காரு. ஆனால் எனக்கு வர கேள்வி என்னன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எஃப்ஜேன்னு ஒரு ஆள் இருக்காரு. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மேலே ரெண்டு ஓட்டோ என்னமோ உளுந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் நாமினேஷனுக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருக்கு உளுந்த ஓட்டு செல்லா ஓட்டு தானே, எதுக்கு இந்த மாதிரி கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிக் பாஸ் டீம் பண்ணாங்க? அந்த ஓட்டு வேற யாருக்காவது போயிருக்கும்ல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அது சுபிக்ஷாவுக்கு போயிருக்கலாமே, எதுக்கு இது? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் லேட்டாக வைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்படி பண்ணுவீங்களா? அந்த ரெண்டு ஓட்டு வேஸ்ட் பண்ணுவீங்களா? ரெண்டு ஓட்டு விழுந்தா மூணு ஓட்டு விழுந்தா தெரியல, கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ எஃப்ஜே மேலே போட அந்த ரெண்டு ஓட்டு வேஸ்ட் தானே, அதுதான் எனக்கு செம கடுப்பாகுது. இது ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இல்லைன்னா அந்த ரெண்டு ஓட்டு வேற யார் மேலே போயிருந்தா மேபி இன்னும் ரெண்டு பேர் நாமினேஷன் வந்திருக்கலாம், இல்லை இன்னும் ஒருத்தர் நாமினேஷன் வந்திருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம்ல. என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் யோசிச்சது ரொம்ப ஒஸ்டான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் மொத்தத்தில் வன்மத்தில் தான் கொட்டினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பேசுனதை நான் இங்கே நோட்டீஸ் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன். உடனே விக்ரம் மேலே எனக்கு வன்மம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடாதீங்க. அதாவது நான் இங்கே வந்து விக்ரமை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறது காரணம் அங்கே பேசின பாயிண்ட்டுகள் தான். ஆக்சுவலாக திவ்யாவும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் விக்ரம் மேலே வன்மத்தில் இருக்காங்க, அது நான் 100% ஒத்துக்கிறேன், ஓகேங்களா. ஆனால் இங்கே விக்ரம் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியே இல்லை, ஏன்னா பிக் பாஸையே மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாருல, அது உண்மையான கேட்டீங்கன்னா உண்மைதான். அதாவது பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் சரி திவ்யாவும் சரி அது வந்து அவங்கள மதிக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருகதையே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அருகதை தகுதி கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்று தான். அதை வந்து விஜய் சேதுபதி சொன்னால் ஓகே, ஆனால் விக்ரம் சொல்லும் போது கொஞ்சம் ஓவர்டுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. உடனே இது விக்ரம் மேலே வன் பண்ணுறாதீங்க. இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் சொல்லுவா, இது வரைக்கும் எனக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட்னு ஒருத்தன் கூட இல்லைங்க. இதில் வந்து நான் எவனுக்கு சப்போர்ட் பண்ணி எவன் மேலே வன்மத்தை கொட்டணும் யோசிச்சு பாருங்க. அதாவது போன சீசன்ல வச்சுக்கோங்களேன், ஒரு 30 நாளே நம்மளுக்குன்னு என்னதான் ரிவ்யூ பண்ணாலுமே நம்மளுக்குன்னு ஒரு கண்டஸ்டன்ட் வந்து கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்க, இவங்கள ஓரளவுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் எல்லாருக்கும் ஒரு இது தோணும், ஓகேங்களா. ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் ஒருத்தனை கூட என்னால் டைட்டில் வின்னராக இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. இவங்க வந்து நல்லா பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்க முடியல. ஏன்னா அதுவும் அந்த மாதிரி தான் இந்த சீசன் போயிட்டு இருக்கு. இதை சொன்னால் நிறைய பேர் வந்து அப்செட் ஆகுறீங்க, இல்லை இல்லை நீங்கள் விக்ரம் அடிக்கிறீங்க, விக்ரம் மேலே வன்மத்தில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஏன் இதுக்கு முன்னாடி பார்வதி அடிக்கும் போது பார்வதி மேலே வன்மத்தில் இருக்கீங்கன்னு யாரும் சொல்லி, சாண்ட்ரா அடிக்கும் போது சாண்ட்ரா மேலே வன்மத்தில் இருக்கீங்கன்னு யாரும் சொல்லி, விக்ரம் மேலே இருக்க தப்ப சொன்னால் மட்டும் விக்ரம் மேலே வன்மத்தில் இருக்கீன்றீங்க.
எனக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குப்பா. அவள் தான் சொல்ல, வேற எதுவும் சொல்ல தோணல. எனிவேஸ், இதுக்கப்புறம் அந்த கேப்டன்சி டாஸ்க், அந்த டாஸ்க்கில் சுபிக்ஷா விக்ரம் தான் போனாங்க. ஆனால் விக்ரம் ஆனார் பாருங்க ஒரு கேம் பிளே, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பைபிள் அந்த ஒரு குச்சியை நிப்பாட்டுறதுக்கு உண்மையில சொல்ற ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. ஆனால் சுபிக்ஷா சூப்பராக விளாண்டாங்க. 21 நிமிஷமா, 21 நிமிஷத்தில் சூப்பராக சுபிக்ஷா வந்து முடிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் என்னன்னா அதை விட டஃப் கொடுத்து பார்த்தீங்கன்னா கமருதீன் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட டஃப் கொடுத்து எஃப்ஜே முடிச்சாரு. ஆக்சுவலாக எஃப்ஜே அவ்வளோ இது டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கான அவர் போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து உண்மையில ஒர்த்து. அதாவது கீழே ஒரு இது விழுந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு எடுத்து அந்த ஃபாஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை 15 நிமிஷத்துல என்னமோ முடிச்சாரு. உண்மையிலே ஒர்த்துங்க. ஆக்சுவலாக உண்மையிலே இந்த வாட்டி தான் பார்த்தீங்கன்னா அவரா ஜெயிச்சு ஒரு கேப்டன்சி டாஸ்க்கில் வின் பண்ணியிருக்காரு, கேப்டன் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா போன வாட்டிலாம் என்னதான் அவர் கஷ்டப்பட்டிருந்தாலுமே ஆக்சுவலாக இந்த பிரஜனு, சாண்ட்ரா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி தான் அவர் கேப்டன் ஆனார். இந்த வாட்டி யார் சப்போர்ட்டும் இல்லாமல் கேப்டனாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் அதுலேயும் ஒரு பெரிய ஒரு இது வருத்தம் இருக்குது. என்ன தெரியுமா, எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் ஓட்டிங்கில் வந்து பாட்டமில் இருக்க பீஸு. ஸோ இந்த பீஸ்லாம் வெளியே போக வேண்டிய பீஸு. ஆனால் இந்த கேப்டன் அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா திருப்பி ரெண்டாவது வாரமாக திருப்பி தப்பிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னும் போது யோ எஃப்ஜே நீ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபைனாலே போயிட போல இருக்கு, டிக்கெட் ஃபினாலே அப்படியே வந்து ஃபைனாலே ஸ்டேஜில் போய் நின்றோ போல இருக்கு. அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று லீக் ஆச்சு, எஃப்ஜேலாம் ஃபினாலே போவார் அப்படின்ற மாதிரி. எனக்கு என்னமோ இப்போ என்னமோ தோணுதுங்க, எஃப்ஜே ஒரு வேளை வந்துருவானோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அப்படிதான் ஒரு மாதிரி போகுது. எஃப்ஜேலாம் இப்போ போயிடுவான் அப்போ போயிடுவான் அப்படின்ற மாதிரி, ஆதிரைக்கெல்லாம் முன்னாடி எஃப்ஜே போவான் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஓட்டிங் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது, ஒண்ணுமே இல்லாம தான் இருந்தது. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து வீட்டுக்குள்ள இருக்காரு. அதாவது கேப்டன்சில ஒரு ஜெயிச்சு தான் வந்திருக்காரு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னும் ஏதோ ஒரு விஷயம் எஃப்ஜே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா சுத்தமாக ஓட்டு இல்லைங்க எஃப்ஜேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஓட்டு இல்லை, தர மட்டத்தில் தான் கிடக்கிற சேனல்லாம் ஒரு 2-3 தடவை பார்த்தீங்கன்னா காப்பாற்றியே விட்டுது உள்ள. ஸோ அப்படிப்பட்ட எஃப்ஜே வந்து தப்பிச்சு வர்றது பெரிய லக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு ஒரு நல்ல லக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான டாஸ்க் தான். பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப டஃப் தான். அது எவ்வளோ டஃப்னு விக்ரம கூப்பிட்டு கேட்டால் தெரியும். ஏன்னா அவரால் ஒரு மேலே ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முடியல. ஐயோ என்னடா கிவ் அப் பண்ணால் அசிங்கமாக நினைப்பானுங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சமயத்தில் உட்காந்துட்டாரு. சுபிக்ஷாவை பார்த்து வேண்டிக்கலே ஆரம்பிச்சிட்டாரு, ஐயோ கீழே உளுந்துடணும் உளுந்தணும் உளுந்துணும் அப்படின்ற மாதிரிலாம். அது ஃபன்னாக பண்ணன்றாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வயிற்றுச்சலும் லைட்டாக தெரிஞ்சுது. உடனே இதை சொன்னோன்னே விக்ரம் மேலே வன் பண்ணுறாதீங்கப்பா. அதாவது இப்போ எது சொன்னாலும் பயமாக இருக்குது. விக்ரம் பற்றி பேசினா என்னன்னு தெரியல, விக்ரம் மேலே வன் பண்ணிடுறானுங்க. எனக்கு அது பேசுறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்குது, நர்வஸாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ், இதுக்கப்புறம் இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் வின் பண்ணதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேருந்து வெளியே வந்துட்டாரு. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து நாமினேஷன் இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் இதில் சுபிக்ஷா எஃப்ஜே உள்ளே இருந்திருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். நாமினேஷன் அதாவது எவிக்ஷன் ப்ராசஸ் அப்போ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது யார் வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புனா ரம்யா வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் போவாங்களான்னு கேட்டிங்கன்னா மாட்டாங்க. ஏன்னா அந்த பாம்பு பல நாளாக வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் போக மாட்டுதே. ஸோ அதுதான் சொல்ல வரேன், வாய்ப்பு இருக்குது. அரோரா வெளியே போக வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி பிரஜன் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரஜன் இல்லைங்க, பிரஜனுக்கு வந்து ஏதோ ஒரு சப்போர்ட் வருது. குறிப்பாக இன்னைக்கு ஆரி வந்து பேசினார்ல, ஸோ அது பேசுனதுக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு பிரஜனுக்கான சப்போர்ட் ஆரியோட சப்போர்ட்டர்ஸ் மேபி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு செயல் தோணுது. ஏன்னா ட்விட்டரில் பார்க்க முடியுது ஆரி வந்து பிரஜனுக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் அதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பிரஜனுக்கு ஓட்டு உளுந்துரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
சாண்ட்ரா இவங்க எல்லாருக்கும் ஓட்டு விழுந்துரும். ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா, அரோரா இந்த பீஸுங்க தான் இருக்க போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா வேற யார், ரம்யா, அரோரா, அவ்வளோதான். இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பீஸில் ஒரு பீஸ் போகணும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த விஜே பார்வதிக்கு அவங்க தாங்க ஓட்டிங்கில் லீடிங்கில் இருக்காங்க. அதாவது பார்வதி என்னதான் நம்ம நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொன்னாலும் யோசிச்சு பாருங்களேன், பார்வதிக்கு வந்து ஓட்டு என்ன இந்த அளவுக்கு வந்து கொட்டுது. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ரீசன் சொல்லுங்க. பார்வதி நெகட்டிவாக தானே கேம் ப்ளே பண்ணுறாங்க, எதனால ஓட்டு விழுது? ஏன்னா இப்போ என்ன ஸ்டேஜுக்கு மக்கள் வந்துட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ணாதவங்களோட ஏதோ ஒன்று பண்ணுற பொண்ணுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்துட்டாங்க. அதுதான் என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது, அப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணுது அந்த பொண்ணாவது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கே மாறுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரி துப்புற செக்மெண்ட்டுக்கு வரலாம். இந்த செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா விஜய் சேதுபதியால் முடியல, அவரும் துப்பி பார்த்துட்டாரு, கத்தி பார்த்துட்டாரு, கதறி பார்த்துட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி அவர் கைவிரிக்கே பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா கெஞ்சி பார்த்துட்டேன், கதறி பார்த்துட்டேன். அதாவது ஒரு இது அவரே ஒரு இதில் சொன்னார், அடிச்சும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், உங்களை என்னடா பண்ணுறது, அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவரும் கை விரிச்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லி உங்கள் வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸு நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுங்க, நீங்களே காரி துப்புங்க, நீங்கள் சொல்லாதாவது உங்கள் வீட்டில் இருக்க அதாவது இந்த கண்டஸ்டன் வந்து கேட்குறானுங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புனாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி அப்படியே ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் நடக்கல. 50வது நாளே எப்படி நடக்கல. 50வது நாளில் நீ இப்படி தான் ஆடுற, உன் கேம் பிளே இதுதான், நீ ஆடுறது சரியில்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக முடிச்சு விட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஒன்று தான் தோணுச்சு, என்ன பண்ணுறீங்க ஆக்சுவலாக, அப்போ என்ன எந்த அளவுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்கன்னு பாருங்க. வெளியே நடக்கிறத உள்ள சொன்னாலாவது இவனுங்க கேம் ஒழுங்காக ஆடுவானுங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே அந்த வீடியோவில் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாலாம் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. ரியா ஆக்சுவலாக நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட இவ்வளோ பேசல ரியா, ஆனால் வெளியே வந்து நல்லா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே அரோரா பார்த்தீங்கன்னா துஷார் கூட நீ என்ன பண்ணேன்னு தெரியல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி உன்னை திட்டும் போதெல்லாம் ஏன் மூடிக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ அரோரா அப்படி இல்லையே, பார்வதியே சும்மா இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் அரோரா மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ரெண்ட் இல்லாமல் பார்வதி தான் குடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் நல்லா ரியா வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் அரோராவோட எதிர்ப்பு பார்வதி நோக்கி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரஜன் முக்கியமாக ஆரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணாரு, இந்த மாதிரி உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை காமிக்கிறது இதை விட ஒரு பெஸ்ட்டான வீடியோ எதிரா அப்படின்ற மாதிரி தெளிவாக சொன்னார். நீ என்ன சொல்லிட்டு வந்தியோ அது எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு ஆரி இன்னொரு அட்வைஸை போட்டிருக்கணும், வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறா, வாயில இஷ்டத்துன்னு வரதெல்லாம் பேசிடாதடா அப்படின்ற மாதிரி சொல்லணும். எதுக்கு ஆரி அதை சொல்ல? என்னோட ஒரே வருத்தம் அதாங்க. மற்றதெல்லாம் சொன்னீங்க ஓகே, கேம் இப்படி ஆடு அப்படி ஆடுன்னுலாம் சொன்னீங்க, ஏன் இதை சொல்ல? வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு, வார்த்தையை விடாத, இஷ்டத்துக்கு நம்ம என்ன வேணா பேசாத, அது வந்து ஒரு ஷோ அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லணும்ல. விஜய் சேதுபதிக்கு மதிப்பு கொடு, பிக் பாஸுக்கு மதிப்பு கொடு அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல. என்ன சொல்றதுனே தெரியல. ஆனால் சாண்ட்ராக்கு பேசுனாங்களா அவங்க ஃப்ரெண்டு, அவங்க ரொம்ப தெளிவாக பேசுனாங்க. நீ வந்தது இண்டிவிஜுவலாக கேம் ஆடுறதுக்கு, அது மாதிரி இண்டிவிஜுவல் கேம் ஆடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக சாண்ட்ரா ஆரி ஒரு மேட்டர் சொன்னார் பாருங்க, உன் ஒய்ஃப் தான் உன்னோட வீக்னஸ், ஸோ வீக்னஸ் கூடயே கூட்டு போயிருக்க, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பார்த்துக்கோ, இண்டிவிஜுவலாக ஆடு அப்படின்ற மாதிரி இண்டிவிஜுவல் கேம் ஆடுனாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட ஃப்ரெண்டு ஆரியை விட எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பயங்கரமாக நல்லா பேசின மாதிரி இருந்தது, ஓரளவு கொஞ்சம் நல்லா பேசின மாதிரி இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் எல்லாமே சிம்பிளாக ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
இண்டிவிஜுவலாக கேம் ஆடு, கூட்டு சேராது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நீ இன்னும் நல்லா தெரியல, நல்லா பேசு பேசு பேசு, கருத்து எடுத்து வை, கருத்து எடுத்து வை, கருத்து எடுத்து வை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இவனுங்க என்ன தெரியுமா தேடுவானுங்க, வீட்டுக்குள்ள எங்கடா கருத்து எங்கேயாவது கிடக்குதா, ஒளிஞ்சு கிடக்குதா, அந்த கருத்து எங்கேயாவது தேடலாம் அப்படின்ற மாதிரி தான் போவானுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் போயிட்டு இருக்கு. கருத்து எடுத்து வை, கருத்து எடுத்து வைனா அவனுக்கு புரியல. கருத்துனா இரு, ஏதாவது ஒரு சண்டை நடக்கும், நடுவில் உள்ள போந்து நம்மளும் காட்டு கத்து கத்துவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர, அந்த பாயிண்ட், அந்த ஒரு இஷ்யூ நடக்குது, அந்த இஷ்யூல எந்த பக்கம் கரெக்டான பாயிண்ட் இருக்கு, வேல்யூ எங்க இருக்கு, ஸோ அந்த வேல்யூ இருக்க பாயிண்ட் வந்து ஒரு தடவை திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணுவோம், அந்த சண்டையில போட்டுருவோம். வீக்கெண்ட் ஆனால் திருப்பி அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிமைண்ட் பண்ணுவோம். சார் நான் அப்பயே சொன்னேன் சார், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்கடான்னு சொன்னேன் சார், கேட்கல, அவ்வளோதான் முடிஞ்சுது, இதுதான் பாயிண்ட். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை வை பாயிண்ட்டை வைன்னு சொல்லிட்டு சொன்னால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எல்லாருமே கொடுத்த அட்வைஸ், சிம்பிள் அட்வைஸ், எல்லாருமே கருத்து எடுத்து வைங்க, கருத்து எடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ எதுக்காக போனதை பண்றியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. பார்வதிக்கு அதெல்லாம் புரிஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா என்னதான் புரிஞ்சாலும் பார்வதியை பொறுத்த வரைக்கும் திருப்பி மறுநாள் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆரம்பிப்பாங்க. நாளைக்கு பாருங்க சம்பவத்தை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அரோரா, பார்வதி வந்து கமருதீன் அந்த இதெல்லாம் எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்தாங்களே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஸோ பேசிட்டு இருக்கும்போது கமருதீனை வந்து பார்வதி கூப்பிடுறாங்க. அரோரா வந்து நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி அவங்க போனாங்க பாருங்க. இதுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்க, பெரிய பஞ்சாயத்து இவங்க மூணு பேருக்குள்ள வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி கமருதீனுக்கு அவர் ஃப்ரெண்டு வந்து அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்வதி கிட்ட சொல்றாரு, நம்ம வந்து இதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. பார்வதி ஒன்று, ஏய் நான் சும்மா விலகி போய் தானே இருந்தேன், நீ தான் பேசினா தப்பு இல்லை, பழகுனா தப்பு இல்லை, வா ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு திருப்பி என்னடா என்னடா பண்ற நீ, உன் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வீடியோவில் வந்து சொல்லிட்டாங்களா, உடனே என்ன இப்போ என்ன விட்டு போறியா நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏமா பார்வதி, அவன் விட்டு போனா உனக்கு என்ன பிரச்சனை, அவனே இப்போதான் ஏதோ கொஞ்சம் புத்தி வந்து ஓகே எனக்கு யாரும் வேணாம் நான் தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அதை விட பொறுக்காதுல உனக்கு, அவன் திருப்பியும் பார்த்தீங்கன்னா உன் கூட தான் இருக்கணும், உன் கூட ஒட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. ஆக்சுவலாக அரோராவும் Parvathi same mind set, same, ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்டெப்னி வேணும். கமருதீன் அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. இவன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட ஒரு பெட்டு மாதிரி வச்சுக்கலாம் கூடவே அப்படின்ற மாதிரி பார்வதி நினைக்கிறாங்க. அரோராவும் பார்த்தீங்கன்னா அந்த மைண்ட் செட்டில் தான் நினைக்கிறாங்க. மேபி அதுக்கான ரிலேஷன்ஷிப் வேர்டு வேணால் மாறலாம். இவங்க வந்து ஃப்ரெண்டுன்றாங்க, அவங்க லவர் என்ன எது வேணா சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்குற ஒரு ஆளாக தான் கமருதீனை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கமருதீனோட ஃப்ரெண்டு அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமா கமருதீன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இல்லை பார்வதி, நம்ம வெளியே போய் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேபி அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும். அவள் தான் பார்வதி முடியாது, நான் கூட பேசவும் வைப்பேன், ஆனால் இந்த ஒரு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு நம்ம ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு கேம் ஆட ஆரம்பிச்சா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஏன் புதுசாக முயற்சி பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. விஜய் சேதுபதி பேசி பார்த்தாரு, பிக் பாஸும் பேசி பார்த்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் இது லாஸ்ட் ட்ரை ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அதனால தான் மொத்த பேர் காரி துப்ப வச்சிருக்காங்க. பார்க்கலாம், துப்புனதை தொடச்சிக்கிட்டு ஒழுங்கா ஆடுறானுங்களா, இல்லை திருப்பி வந்து துப்புனா தான் நான் அடங்குவேன் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுவானுங்களா வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.